வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மிஸ்டு கால் மூலிமா உங்களோட பிஎஃப் பேலன்ஸ் எப்படி எப்படி செக் பண்ணலாங்கிற மெத்தட்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இது part 4 video. Part 1, part 2, part 3 பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது மெத்தடாக வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ போர்ட்டல், அதாவது பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓட அஃபிஷியல் வெப்சைட் நீங்கள் வந்து கூகுள் குரோமில் போய் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இபிஎஃப்ஓ அமைப்பின் அதிகாரப்பூர்வ இணையதளமான இபிஎஃப்ஓ போர்ட்டல், அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட கூகுளில் இபிஎஃப்ஓ போர்ட்டல்னு சர்ச் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட யூஏஎன் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் உங்களோட யூஏஎன் மற்றும் பாஸ்வேர்டு கொண்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்புக் என்பதை கிளிக் செய்யவும். அதாவது பார்த்திங்கன்னா பாஸ்புக்னு ஒன்று இருக்கும். அந்த பாஸ்புக்குங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். அதனை கிளிக் செய்தால் உங்களுடைய பிஎஃப் கணக்கில் எவ்வளோ பணம் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வட்டி வருமானமாக எவ்வளவு வந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து அனைத்து தகவல்களும் இந்த இபிஎஃப்ஓ போர்ட்டல் மூலியமாகவும் நீங்கள் பார்த்துக்கலாம். மேலும் இந்த அனைத்து தகவல்களும் நீங்கள் உங்களுடைய பிஎஃப் கணக்கை ஆக்டிவாக வைத்திருக்கும் பட்சத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து கேஒய்சி வந்து அப்டேட் செய்தவும் வைத்துக்கொள்வது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஎஃப் அக்கௌண்ட்டில் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் உங்களோட பிஎஃப் பணம் எடுப்பதாக இருந்தாலும் பிஎஃப் பணம் அப்டேட் ஆகிறதாகவும் கரெக்டாக போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து நாலாவது மெத்தட். அதாவது பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ போர்ட்டலுங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட யூஏஎன் பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ணிட்டு பாஸ்புக் என்பதை கிளிக் பண்ணி உங்களோட பிஎஃப் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.